Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. க்யூட்டாக மயில் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், கீழே வந்து ஒரே ஒரு ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு ட்ரெண்டிங்கான மாடலுங்க. ஹாட் செல்லிங் சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரெகுலராக இந்த மாடல் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட ஹேங்கிங்ஸ் ஒர்க்கோட இருக்குது. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே பாகுபலி செயின் பேட்டர்ன், ரோஸ் பெட்டல் கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பர் தசாவதாரம் செயின்னு சொல்லலாம். இந்த செயின் மாடல் தான் இந்த டாலருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், ஹேங்கிங்ஸ் நல்லா அழகாக இருக்குது. கஜலட்சுமி அம்மன் உருவமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்லா அரும்பு பேட்டர்னில் இந்த அட்டிகை கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். நெக்லஸ் பேட்டர்னு, செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளெயினாக அட்டிகை இருக்கும். சூப்பராக இருக்குங்க டெல்லி செயின் மாடலில். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். ஸோ உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க, சூப்பரான மாடல். ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஆட்டம் எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக இருக்க மாதிரியான மாடல். இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அட்டிகை கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இது மேலே, இது நம்ம கீழே போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த காம்போவில் இயரிங் செட் பாருங்கள். இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு கால் தோடு இருக்க மாதிரி, கீழே நல்ல ஒரு இலை பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். சிம்பிளாக வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் இல்லை ஜிம்கி பெருசாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க தனியாக. இந்த செட்டுக்கு ஏற்ற மாதிரியான இயரிங் நம்ம இப்போ மேக் பண்ணியிருக்கோம் வித் இந்த வங்கி ரிங்கோட. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான pattern, full and full stones work, அப்படியே டைமண்ட் ஜொலிக்கிற மாதிரி இருக்குங்க.
ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஐம்பொன்னில் அட்டிகை, ஐம்பொன்னில் டாலர் செயின், ஐம்பொன்னில் இயரிங் அண்ட் ரிங்கோட சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி வித் ஒரு ஆஃபர் ப்ரைஸோட. நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2200க்கு மேலே தாங்க வரும். கண்டிப்பாக ஷியோராக 2200க்கு மேலே தான் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1750 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1750. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இப்படியே கூட தனியாக கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ சூப்பரான ஒரு தாமரை பூ இருக்க மாதிரியான காம்போ. இதில் உங்களுக்கு கீழே ஆட்டம் எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக இருக்குங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். பெட்டல்ஸ் எல்லாம் நம்ம உங்களுக்கு தனித்தனியாக தெரியுற மாதிரியான பேட்டர்ன். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள் ஸ்டோனோட ஷைனிங்ஸ் எல்லாமே. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், சூப்பராக லீஃப் பேட்டர்ன் செயினில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸு. இதுவுமே உங்களுக்கு அப்படியே கோல்டு லுக் இருக்கும். சூப்பரான ஒரு காம்போங்க. காம்போ ஸ்டார்டிங்கில் இந்த டாலர் செயின் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராடக்ட். இந்த டாலர் செயின் லென்த் வைஸ் உங்களுக்கு 24 to 26 inches length வந்துடும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த காம்போவுக்கு அட்டிகை பேட்டர்ன். ஸோ நெக்லஸ் பேட்டர்ன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். லுக் வைஸ் சூப்பராக இருக்குது இந்த அட்டிகை பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அந்த ரூபி ஒயிட் ஸ்டோன்ஸோட ஃபினிஷிங்ஸு, கீழே ஹேங்கிங்ஸோட ஃபினிஷிங்ஸு. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு செயின் மாடல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே பேக் சைடில் வந்து உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த நெக்லஸ் பேட்டர்ன் இதில் ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. லுக் வைஸ் பாருங்கள், சிம்பிளாக ஒரு டாலர் செயின், நல்ல ஒரு அட்ராக்டிவான அட்டிகை கலெக்ஷன்ஸ் வித் இயரிங்ஸோட. இயரிங்ஸுமே சூப்பர் ஸ்பெஷலுங்க. ஸோ இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஸ்பெஷலாக சூப்பராக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இங்கே உங்களுக்கு மயில் பேட்டர்ன்லாம் மேலே கொடுத்துருப்பாங்க. அண்ட் சைடில் ஆட்டமும் இருக்கும் அண்ட் கீழே ஜிம்கியுமே இருக்கும். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸ். ஜிம்கியுமே பார்த்தீங்கன்னா கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். நல்ல அழகாக ஷைனிங்கும் சூப்பராக இருக்குது. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ஒரு நியூ மாடல் ஜிம்கி பேட்டர்ன். மேலே பீகாக்ல ஹேங்கிங்ஸ் வர மாதிரி அண்ட் ஜிம்கி வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ். நல்ல அழகான பேட்டர்னுக்கு அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாங்கி மாடல் ரிங்குமே.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த காம்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. லாங்காக நம்ம போடும்போது இந்த மாதிரி தான் வியூ உங்களுக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் இப்போது. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூவே சூப்பராக இருக்குங்க. தாமரை பூவில் டாலர் செயின், அழகான அட்டிகை, ஜிம்கி பேட்டர்ன் இயரிங்ஸ் அண்ட் வங்கி மாடல் ரிங். சூப்பரான ஃபினிஷிங்ஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட அண்ட் ஆஃபர் ப்ரைஸோட பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் 1850 மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1850. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற செட் பாருங்க. இதுவுமே அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக ஒரு மாங்காய் பேட்டர்னில் நடுவில் உங்களுக்கு we shape மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்கள். சூப்பராக க்யூட்டாக ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல் சூப்பராக இருக்குது. பட்டை செயின் மாடலில் உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், லென்த் வைஸ்மே நல்லா லென்த்தியாகவும் இருக்கும். சூப்பரான பேட்டர்னுங்க. இதில் உங்களுக்கு பேக் சைட்லேயுமே க்ளோஸ்டு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. ஸோ இந்த செட்டுக்கு ஏற்ற மாதிரி மல்டி கலர் காம்பினேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எஸ் அகெயின் வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு நம்ம சேனலில் இந்த அட்டிகை பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான பேட்டர்ன். ஷைனிங்குமே அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். க்யூட்டாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப். ஸோ உங்களுக்கு செயின் வந்து இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி அட்டிகையிலையும் ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். லென்த் வைஸ் சூப்பராக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த காம்போவில் இந்த க்யூட்டான ரெண்டு dollar chain, sorry dollar chain and அட்டிகை அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இயரிங்ஸ்மே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். நல்ல அழகாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். மேலே ஸ்டட்டு அண்ட் கீழே ஜிம் அந்த ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன், நல்லா ஒரு விசிறி பேட்டர்னில் அதுக்கு கீழே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ். நல்ல ஸ்டோனோட கிளிட்டரே சூப்பராக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இயரிங்ஸ்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி அழகான வங்கி ரிங்குமேங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இப்படியே கூட நீங்கள் தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூவே பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அப்படியே HSL கோல்டராக இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டுன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸ்பெஷலாக இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காம்போவோட ப்ரைஸ் பாருங்கள், 1950 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தாங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த மாடல் தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2500 கிட்ட வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 1950 மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த காம்போவை. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலை.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. ரொம்ப அழகான பேட்டர்னில் ஒரு தாமரை பூ இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஹார்ட் ஷேப்பில் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் பேட்டர்ன் பாருங்கள், சூப்பராக ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் செயின் ஃபினிஷிங்ஸில் நல்லா நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், ஸ்மூத் அண்ட் ஷைனிங்காக இருக்குங்க. செயின் மாடல் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்குது. இந்த செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26லேருந்து 28 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான ஒரு அட்டிகை பேட்டர்னுங்க. இதுவுமே சூப்பராக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும். ஹேங்கிங்ஸோட க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடலுமே. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை செயின், அந்த டெல்லி செயின் மாடல் சொல்லுவாங்க. தெரியுதுங்களா கிளியராக? எஸ், சேம் டெல்லி செயின் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் வித் அடிக்கையோட. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். ஸோ வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பட்டை செயின் மாடலுக்கு தின்னான செயினில் உங்களுக்கு லாங்காக இருக்க மாதிரி. ஸோ வேர் பண்ணும்போது இந்த காம்பினேஷன்ஸ் நல்லா அடர்த்தியாக தெரியும் கழுத்தில், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்லேயே இருக்கும். ஸோ இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான ஒரு இயரிங் பேட்டர்னுங்க. நல்லா விசு பேட்டர்னில் அழகாக HSL அப்படியே இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ இந்த காம்போ இயரிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் ஏற்ற மாதிரி வங்கி ரிங் மாடல் we shape பேட்டர்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே சூப்பரான பேட்டர்ன்ஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த காம்போ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஸோ இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1650 மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1650. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸு. கண்டிப்பாக இந்த காம்போ நீங்கள் தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 2200க்கு மேலே தான் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் 1650 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டான ஃபினிஷிங்ஸுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். காம்போட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இந்த க்யூட்டான டாலர் செயின் தாங்க. நடுவில் ஒரு ஸ்டார் பேட்டர்னில் இருக்க மாதிரி உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல ஒரு ஏஞ்சல் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஒரு பெண்டன்ட் சூப்பரான மாடல். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா full and full white stone hangings வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ், ஒரு we shape பறவை இருக்க மாதிரியான பேட்டர்ன் கூட. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா ஒரு லீஃப் பேட்டர்னில் செயின் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சிம்பிளாக ரொம்ப அழகான ஒரு dollar chain collections and ruby and white colour காம்பினேஷன்ஸில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக ஒரு அடிகை பேட்டர்ன். ஸோ அந்த அடிகை பேட்டர்ன் உங்களுக்கு செயின் மாடல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மாங்காய் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். பெண்டன்ட்மே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. மாங்காய் பேட்டர்னில் அந்த செயின் லிங்க் செயின் கொடுத்துருப்பாங்க. அதில் மாங்காய் பேட்டர்ன் இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுலையுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. ஸோ இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ஒரு க்யூட்டான நெக்லஸ் மாடல்.
நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த காம்போ. அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ஒரு இயரிங் செட். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் மாடலில் வர மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் இந்த பீகாக். இதுலையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். நான் கையில் இப்படி ஹோல்ட் பண்ண இருக்கிறதுனால இது மடங்க மாட்டேங்குது. பட் நம்ம இப்படி ஹோல்ட் பண்ணும்போது, ஃப்ரீயாக ஹோல்ட் பண்ணும்போது நல்லா அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். சிம்பிளாக வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணலாம். அண்ட் இயரிங் ரிங்குமே பாருங்கள், பிகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரி, அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். நல்ல அழகான செட்டுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த காம்போவும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பாருங்கள், 1750, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தாங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இப்படி கூட நீங்கள் தனியான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அழகாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது உட்காந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.